தான் நான் சொல்லுகிறேன், நன்றி அறிதல் உள்ளவர்களாக இருங்கள். நீங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறீங்க சபைக்கு வந்து. இயேசு என்கிற ஒரு தெய்வம் என் வாழ்க்கையில் இல்லை என்றால் நான் அழிந்தே போயிருப்பேன். அவ்வளவு வாழ்க்கையின் துன்மார்க்கம் இருந்தது. என்னை ரட்சித்த ஆண்டவருக்கு இயேசுவை பற்றி சொல்லுவது என்னுடைய கடமை. இந்த சபையில் வந்து ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டு நீங்கள் வெளியே செல்லும் பொழுது பிறரை இந்த சபைக்குள்ளே கொண்டு வருகிறது உங்களுடைய கடமை. வந்தவர்களையும் கேள்வி கேட்கிறது நமக்கு எந்த அதிகாரமும் இல்லை. ஐயா சொன்னது நான் அது அது மறுபடியும் பேச விரும்பல. ஆனால் சுவிசேஷ பாரமுள்ள ஒருவரும் அதை செய்து விடாதீர்கள். நம்ம இடரலாக இருக்கக்கூடாது சபையின் காரியங்களுக்கு. ஆண்டவர் சொன்னார், இதில் மோதுகிறவன் நொறுங்கி போவான்னு சொல்லிட்டார். அந்த கல் சியோனில் வைக்கப்பட்டிருக்கிற கல். அதனால் இது ரொம்ப ஜாக்கிரதையான ஒரு காரியம். நாம் நீங்களும் நானும் வாழுகிற வாழ்க்கை ஏதோ இன்னை இன்றைய நாளையோடு முடிந்து போகிற ஒரு வாழ்க்கை அல்ல. அது மறுமையிலும் மிகப்பெரிய பிரம்மாண்டமாக வரப்போகிற நித்திய ஜீவனுக்கு நம்மை ஆயத்தப்படுத்துகிற ஒரு பள்ளிக்கூடத்தில் வாழுகிற ஒரு வாழ்க்கை தான் இது. அதனால் எல்லாரையும் அரவணைச்சு நாம் சொல்லுவோம், கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அதோடு இல்லை, என் வாழ்க்கை இதோடு முடியலை. என் ரட்சிப்பின் நாட்களை நான் திரும்பி பார்த்தேனால், ஒரு நாள் நான் வந்து வாலிபால் பிளேயர் டீமில் இருந்தேன் எங்களோட காலேஜில். அப்போது மிகப்பெரிய சண்டை நடந்தது காலேஜில். என்னைய வந்து சஸ்பெண்ட் பண்ணுற அளவுக்கு போயிட்டாங்க. அதனால் எனக்கு வந்து ஒன் வீக் வந்து நீ காலேஜுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி எங்கள் அம்மா அப்பாவுக்கெலாம் சொல்லி நான் ஹாஸ்டலில் போட்டாங்க. என்னைய என்னை வந்து டுவெல்த்து முடிச்சுட்டு ரொம்ப கம்மியான மார்க்னால ஹாஸ்டலில் போட்டாங்க. ஹாஸ்டல்லே இருக்கிறேன் ஒரு வாரம். இது இதன் இடையில் ஒரு அண்ணன் எனக்கு அங்கே சொந்த பெரியம்மா பையன் அந்த காலேஜ் தான். என்னுடைய குறும்புத்தனத்தை பார்த்து, என்னுடைய துன்மார்க்கத்தை பார்த்து அவன் என்ன பண்ணான்னா, அவனுக்கு தெரிஞ்ச கிறிஸ்டியன் ஃப்ரெண்டுக்கிட்ட சொன்னான். ஏன்னா அவனும் அந்த சீனியர் ஹாஸ்டல் இருந்தாங்க. டேய் என் தம்பியை பார்த்துக்கோடா, அவன் ரொம்ப மோசமானவன், அவன் கொஞ்சம் கோவப்படுவான், ஆனால் நீ கொஞ்சம் பார்த்துக்கோன்னா. அந்த அண்ணன் என் மேலே ரொம்ப அன்பாக இருப்பாங்க. வந்து ஜானி, என் என் பேர் இங்கே ஜானி நான் முத்திரிச்சிட்டாங்க, ஆனால் என் பேர் ஜான் கிறிஸ்டபர் யோவான் எங்கள் பாட்டி பேர் வச்சாங்க, ஊழியக்காரனாக வருவான்னு. ஆனால் ஊழியக்காரனுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை. ஊழியக்காரனே கிண்டல் அடிக்கிற ஒரு வேலைக்காரனாக இருந்தேன், ஒரு பாவியாக இருந்தேன், அப்படிப்பட்டவனாக இருந்தேன். அதனால் அந்த அண்ணன் மூலமாக எனக்கு ஒரு நல்ல தொடர்பு கிடைத்தது. அந்த அண்ணன் ஃபைனல் இயர் முடிச்சுட்டு இன்னொரு அண்ணன்ட்ட சொல்லிட்டு போனாங்க, அவனை பார்த்துக்கூடான்னு. அந்த அண்ணன் தான் கூப்பிட்டு வைத்து என்னை ரட்சிப்புக்குள் நடத்தினார். ஆமென். எப்படி ரட்சிப்புக்குள் நடத்தினார் என்றால், நிறைய திருட்டுத்தனம் வீட்டுக்கு தெரியாமல் செஞ்சுருக்கிறேன். டுவெல்த்துலேயே ரொம்ப மோசமான காரியம், வீட்டுக்கே தெரியாது, எங்கள் சபை மக்களுக்கு தெரியாது, யாருக்கும் தெரியாது. அந்தரங்க பாவத்தை வெளியரங்கமாய் அந்த அண்ணா அன்னைக்கு என்கிட்ட சொல்லும் போது தான் கண்டேன், என்னை காண்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். ஆமென். எந்த எதுவுமே அவருக்கு அந்தரங்கம் இல்லை. இன்றைக்கு இருக்க வாலிப பிள்ளைகளுக்கு நான் சொல்லுகிறேன், தெரியாமல் செய்கிறோன்னு முட்டாள்தனத்தில் மாட்டிக்காதீங்க. எதுவுமே தெரியாத விஷயமே கிடையாது.
கர்த்தருக்கு கண்கள் இருக்கிறது. ஆமென். அந்த கண்கள் யார்கிட்டயாவது போய் சொல்லி மறுபடியும் அது உங்ககிட்ட வராதபடிக்கு இந்த நாளில் ஆண்டவரை என் அந்தரங்கம் பரிசுத்தமாக இருக்கட்டும்னு சொல்லுங்கள். ஆமென். இரண்டே விஷயம்தான் முக்கியமாக நீங்கள் காத்துக்கொள்ளணும். கூடியிருக்கும்போது நம்மளுடைய பேச்சையும் சிந்தையும் காத்துக்கொள்ளுங்க. ஏன்னா பிறரை காயப்படுத்திடக்கூடாது. அந்தரங்கத்தில் உங்கள் எண்ணங்களையும் உங்களுடைய செயல்களையும் காத்துக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களோடு இருப்பார். ஆமென். அதனால இந்த காரியங்களை வந்து நான் அந்த அண்ணன் சொன்ன உடனே பயந்துட்டேன். இப்போ எப்படி யாருக்கோ தெரியாத ஒரு விஷயம் இந்த அண்ணனுக்கு தெரிஞ்சுதுன்னு அந்த அண்ணன்ட்ட மெதுவாக போய் கேட்டேன், அண்ணா உங்களுக்கு யார் இதெல்லாம் சொன்னா அப்படின்னு. ஆமென். ஆவியானவர் தீர்க்க தரிசனத்தின் வரத்தை உடைய அந்த மனிதன் சொன்னதை அந்த அண்ணா அன்னைக்கு தான் சொன்னாங்க. ஆவியானவர் ஒரு மனிதனுக்குள் இருக்கும் பொழுது அவனுடைய அந்தரங்கள் தெரியும். ஆமென். இன்னைக்கு நீங்கள் அப்படிப்பட்ட அபிஷேகத்துக்கு வளர்ந்து வர வேண்டும். ஆமென். நீங்கள் வரங்கள் வல்லமைகளோடு கிரியை செய்து உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவனுக்கு பிரச்சனை தெரியாது, உங்கள்கிட்ட சொல்ல மாட்டான். ஆனால் நீங்கள் போய், எப்பா ஆண்டவர் எனக்கு உணர்த்துறாரு, என்ன கஷ்டத்தில் இருக்கிற, நீ வரியா, சபைக்கு வரியா, போதகர்கிட்ட வரியா, நான் ஜெபம் பண்ணுறேன் வா. இப்படிப்பட்ட அனுபவங்களுக்கு நேராக நீங்கள் வளர வேண்டும். நாம் கீழ் நோக்கி போகக்கூடாது. ஆமென். ஏனென்றால் ஆண்டவர் அவ்வளவாய் ஆசீர்வதித்திருக்கிறார். உங்கள் உற்றார் உறவினர் நிலையை பார்க்கிலும் கர்த்தருக்கு பயந்து கர்த்தர் சமூகத்திற்கு வந்து ஆராதிக்கிற உங்கள் நிலைமை பல மடங்கு உயர்ந்திருக்கிறது இல்லையா? ஆமென். உயர்ந்திருக்குன்னு சொல்ல ஒரு அலையிலேயே சொல்லமா? ஆமென். அப்படி இருக்கும்போது கர்த்தருக்காக நீங்கள் எழும்பி பிரகாசிக்க வேண்டும். ஆமென். இப்படியாய் தான் இருந்தது. அப்புறம் அந்த அண்ணா என்னை வந்து ரட்சிப்புக்குள்ள வழி நடத்தி, நான் முதல்ல ரட்சிக்கப்பட்டேன். என் இயரில் நான் கடைசியாக வெளியே வரும்போது கிட்டத்தட்ட ஐம்பதற்கும் மேற்பட்ட என் கூட படித்த என் இயர் பசங்க ஞானஸ்தானம் எடுத்தார்கள். ஆமென். இன்னைக்கு வரைக்கும் அவர்கள் ஜீ கர்த்தருக்காய் சாட்சியாக ஜீவிக்கிறார்கள். அல்லேலூயா. இது ஏதோ என்னைய பார்த்து தான் எல்லாரும் வந்துட்டாங்கன்னு இல்லை, அவங்க வந்தது இவ்வளோ பெரிய மட்டமானவனே உள்ளே போயிருக்கான், அப்படி யாரா அந்த கடவுள்னு பார்க்க வந்தவன் தான் உண்மையில் ரட்சிக்கப்பட்டான். ஆமென். என் ரூம்மேட்டுக்கு தெரியும், நைட்டானா அந்த அளவு கட்டகாசம், அவனை தூங்கவே விட மாட்டான், ஒரு அப்பாவி அவன். நான் போய் ரட்சிக்கப்பட்டு நல்லவனா பைபிள் திறந்த உடனே, நீயாடா யார் அந்த கடவுள்னு போய் வீராப்புக்கு வந்தான், அவன் ரட்சிக்கப்பட்டான். ஆமென். அல்லேலூயா. அவனோட குடும்பத்தில் அவ்வளோ போராட்டம் கிறிஸ்தவன் ஆனதுக்கு. ஹிந்துலேருந்து வந்தான். இன்னைக்கு வரைக்கும் அவன் வீட்டில் அவனை ஒதுக்கி வச்சுட்டாங்க. ஆனாலும் இன்னும் ஆண்டவருக்காய் நின்று கொண்டிருக்கிறான். அல்லேலூயா. இதை ஏன் சொல்லுகிறேன் என்றால், நம்முடைய நாட்களில் நாம் பிரகாசிக்க தவறுவோம் என்றால், காலம் நம்ம இன்னைக்கு வாசித்த வசனத்தை நம்ம பிரசங்கில வாசித்தோம். உங்கள் நாள் முடிந்திருப்பதற்கு முன்பதாக நீங்கள் என்ன பண்ணிடணும்? மனம் திரும்பி விட வேணும். யார் அந்த சாலமோன்? மிக ஞானத்தின் பயங்கர ஞானம். அவனுக்கு இருக்கிற ஞானத்திற்கு இந்த உலகத்தில் இதுக்கு முன்னாடியும் கிடையாது, இதுக்கு அப்புறமும் இருக்க முடியும், அவ்வளவு ஞானம். ஆனால் அவன் வாழ்க்கை எப்படி இருந்ததுன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்டவன் சொல்லுகிறான், மாயை மாயை மாயை. இன்னைக்கு ஐயா உங்களுக்கு இதை பற்றி நல்லா தெளிவாக மெசேஜில் சொல்லுவாங்க. ஆனால் அந்த மாயையான உலகத்தில் நீங்கள் மாயை பின்பற்றக்கூடாது என்றால், மாயை இல்லாமல் உண்மையையே காண்பிக்கிற நிஜ அன்பையே உங்களிடம் காண்பித்து கொண்டிருக்கிற இயேசுவை பிடித்து கொண்டால் தான் மாயையிலிருந்து தப்பிக்க முடியும். ஆமென்.
மாயை என்கிறது ஒரு எப்படி சொல்கிறதுனா, அது நம்ம தெரியாமல் நமக்குள்ளே வந்துடும். நம்ம வந்து ஆசைப்பட்டு போகிறது கிடையாது. ஒரு சில தவறுகள் நமக்கு தெரியாமல் சுவாப குணங்களே இருக்கிற சில காரியங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மாற்றி போடுவார். ஆமென். ஒரே ஒரு வசனத்தை மாத்திரம் சொல்லி முடித்து விடுகிறேன். இன்னைக்கு நாள் வாச வாசித்த ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை மாத்திரம் சொல்லிட்டு நான் போயிடுறேன். உலகத்தில் உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். அன்பு கூர்ந்தால் பிதாவின் அன்பு இல்லை. ஆமென். உலகம்னா என்னது? உங்க பே உங்க பாஷையில் உலகம்னா என்ன? பைபிள் பாஷையில் உலகம்னா ஒரு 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 கண்ணோட்டம் இருக்குது. உங்க பாஷையில் உலகம்னா என்ன? சும்மா ஏசப்பா இங்கே சர்ச்சுக்கு வரனால உலகனோடனா பாவம் அப்படிலாம் சொல்லாதீங்க. உலகம்னா என்ன? ஆமென். உங்களை விட்டு பிரிக்கிற எல்லா காரியமும் உலகம்தான். ஆமென். நல்லா தெரியும், ஒரு நாளைக்கு நமக்கு பதினாலு மணி நேரம் பதினஞ்சு மணி நேரம் தான் இருக்குதுன்னு. இந்த பாதி நேரத்தில் ஃபோன்லேயும் டிவிலையும் கலைச்சிட்டிங்கன்னா அது என்னது? உலகம். ஏன்? அது உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்குது, உங்களுக்கு ஆசையாக இருக்குது அது செய்கிறதுக்கு. இதுதான் சொல்கிறாரு ஆண்டவர். என்ன சொல்கிறாரு? உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகள். உலகமே என்னது? இந்த உலகமே பிசாசின் கீழே தான் இருக்குது. நீங்கள் நினைக்காதீங்க ஆண்டவர் நம்மளை உலகத்தில் வச்சிருக்கிறனால இந்த உலகம் ரொம்ப ஒரு நல்ல கிடையாது. பொல்லாங்கானவன் கீழே இருக்கிறது. உலகத்தில் காண்பிக்கிற நடக்கிற எல்லா அசுத்தங்களையும் அக்கிரமத்தையும் தான் அந்த தொலைக்காட்சியிலையும் செல்ஃபோன்லையும் பார்த்து கொண்டு இருக்கிறோம். இதற்கு நீங்கள் அன்பு கூர்ந்து விட்டீர்கள் என்றால், நேரத்தை செலவழிக்கிறீர்கள் என்றால், நான் சொல்லுகிறேன், உங்ககிட்ட யாருடைய அன்பு இல்லை. பிதாவின் அன்புனா என்ன? எங்க அப்பா இருக்கிறார் ஒரு இடத்துல, தூர தேசத்தில், பிள்ளைங்களை படிக்கிறதுக்கு ஒரு இடத்துக்கு அனுப்பியிருக்கிறாரு. படிக்காமல் அப்பாவை ஏமாத்திட்டு இருந்தா என்ன அர்த்தம்? அப்பாவுக்கு தானே துரோகம் செய்கிறோம். நம்பி தானே அனுப்புகிறாரு, என் பிள்ளை படிக்க தான் போகுது, அது தப்பு செய்யாதுன்னு. இன்னைக்கு அப்பா நம்மளை இந்த உலகத்திற்கு எதுக்கு அனுப்பியிருக்கிறாரு? எதுக்கு அனுப்பியிருக்கிறாரு? விளையாடுறதுக்கா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஆமென். அவருக்கு சாட்சியாய் வாழும்படியாக இந்த உலகத்தை ஜெயித்த அநேகரை கிறிஸ்துவ அண்டை கொண்டு வருவதற்காக தான் உங்களை என்னை ஆண்டவர் உலகத்தில் வைத்திருக்கிறார். ஆமென். அதனால இந்த உலகத்தை பார்த்து ஏமாந்து விடாதபடி, ஆமென், பிதாவின் மேல் அன்பு இருக்கிற ஒரு யாராக இருந்தாலும் பிதாவின் சித்தத்தை செய்யாமல் இருக்க மாட்டார். ஆமென். நம் தகப்பன் சித்தம் நம்முடைய வாழ்க்கையின் மூலமாய் தேவன் மகிமைப்பட வேண்டும். அதுதான். ஆமென். உங்களை பார்க்கிறவர்கள் கிறிஸ்துவை உங்களுக்குள் பார்க்கும்படியாக என்ன பண்றாங்க? விரும்புகிறாங்க. ஆனால் நம்மளுடைய குணாதிசயங்கள் கிறிஸ்துவை காண்பிக்கிறதா, இல்லை என்றால் என்னுடைய பொல்லாத குணத்தை காண்பிக்கிறதான்றதை பார்ப்போம். இந்த வாலிப ஞாயிறை மீண்டும் எல்லா வாலிபர்களுக்கும் ஒரு மிகுந்த ஒரு உற்சாகத்தையும் என்னுடைய வாழ்த்துக்களையும் சொல்லி நிறைவு செய்கிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.
ஆண்டவருடைய சாட்சியை அவருடைய வாழ்க்கையில் எப்படி கர்த்தர் தெரிந்து கொண்டார் என்பதை அவர் நம்மோடு கூட சாட்சியை பகிர்ந்து கொண்டார். அவர் இங்கே பிரச இங்கே பேசும்போது நல்லா சொல்கிறார் இல்லைங்களா? ஆனால் எங்கள் கூட சுவிசேஷம் சொல்ல வரும்போது அவர் ரொம்ப ஆசைப்பட்டு செய்கிற ஒரு ஊழியம் என்ன தெரியுமா? ஸ்பீக்கரை தோள் மேலே வச்சுக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவார். ஆமாம், நான் அவர் கூட இருந்து பார்த்தேன். நம்ம புன்னையிலையும் சரி காப்பிக்கல் ஓடையிலும் போய் சுவிசேஷம் சொல்லும்போது ஜானி பிரதர் இங்கே வந்து சாட்சி சொன்னார். அங்கே வந்து சாட்சிலாம் அவர் சொல்ல ஸ்பீக்கரை யார்கிட்டையும் கொடுக்க மாட்டுறாரு. அது வெயிட்டான ஸ்பீக்கரு தோல்லே வச்சுட்டு போகிறாரு. அதுவும் இல்லாமல் நான் எவ்வளோ ஒரு கீழ்த்தரமான வாழ்க்கையிலிருந்து கர்த்தனை ரட்சித்தார், அதனால் நான் எந்த நிலைமைக்கும் இறங்கி ஊழியம் பண்ணுவேன்ட்டு மருத்துவமனை ஊழியங்கள், பேருந்தில் போயிட்டு ட்ராக்ஸ் கொடுப்பாரு, பீச்சில்.